காக்கா அக்கிளிக்கு தாலி எடுத்து கட்டுறப்போ கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு ஒரு குரல் கேட்டுச்சிங்க திரும்பி பார்த்தா போலீஸ் போலீஸ் காக்காவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இத பார்த்த கிளிக்கு துக்க தாங்கலைங்க தேம்பி தேம்பி அழுதுச்சு இத பார்த்த கல்யாண வீடே சோகம் ஆயிடுச்சிங்க சரி விஷயத்துக்கு வருவோம் காக்காவை போலீஸ் எதுக்கு கைது பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா நினைவு இருக்கா நம்ம ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறப்போ காக்கா ஆயசூத்த வரையும் எடுத்துட்டு போயிடுச்சு அந்த திருட்டு கூட்டுறதுக்கு தானே இப்போ